வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மண்ணுக்கும் எண்ணுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி, அது என்ன தொடர்பு சார்?
இப்போ மண் இருக்குது. இந்த மண்ணை நீங்கள் பிடிச்சி வச்சு தீபாராதனை காமிச்சிங்கனாவே ஆன்மீக உரு ஏறிடும். உரு ஏறிடுச்சுனாக்கா அதுதான் பிள்ளையாரை பிடிச்சா பிள்ளையார், அம்மனை பிடிச்சா அம்மன், சிவனை பிடிச்சா பிடிச்சா, அதில் யாருக்கும் டவுட் இல்லை. எண்ணும் அதே தான். எண்ணை பிடிச்சி உங்களுக்கு இந்த காரியம் நடக்கணும்னாக்கா அந்த நம்பரை செஞ்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சாலும் நடக்கும். ஸோ அப்போ பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை, சொல்யூஷனுக்கு ஃபார்மல் நியூமராலஜின்னு ஒன்று இருக்குது. அல்டிமேட்டாக எண் கணிதங்கிறது சொல்யூஷன் கொடுக்குறது இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. உண்மையும் அதுதான். சப்போஸ் ஒருத்தர் வந்துட்டு 7ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு, அவருக்கு பேரை நீங்கள் 1ல் வைக்கிறீங்க. 7ஆம் தேதி பிறந்து 1ல் பேர் வச்சிங்கனாக்காவே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. 7ஆம் தேதி பிறந்து 3ஆம் நம்பரில் இருந்துனாக்கா லிசனிங்கே இருக்காது. 7ஆம் தேதி பிறந்து 4ல் இருந்தோன்னாக்கா ஹைப்பர் டென்ஷனில் இருக்கும்.
இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் இருக்கும், இந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கிழமையின் அடிப்படையிலையும் நம்மளால சொல்ல முடியுமா?
பொதுவாக கிராமத்தில் ஒரு பழமொழி, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் நாய்படாத பாடம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா உட்காரத்துக்கு ஓய்வே இருக்காது. ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தாக்கா அவங்க ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள் இல்லையா அப்படின்னா நான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டிங்களா, திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகாதவங்க ஞாயிற்றுக்கிழமை திருமணம் பண்ணிடுங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனுக்கு ஒரு பிறந்த தேதி, திருமணம் யார் யாருக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த தேதி 2 தேதி.
திருமண தேதியும் சேர்த்து
திருமணம் தேதியும் பிறந்த தேதிக்கு சமம்.
திங்கள் கிழமையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
திங்கக்கிழமை பிறந்தவங்க அவங்களுக்கு எல்லாமே தின சக்ஸஸ். வெள்ளிக்கிழமை பிறந்துட்டாங்க நல்லது அப்படிம்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்துட்டு பெண் குழந்தை பிறந்துச்சு, ஐயோ பொண்ணு பிறந்துருச்சுன்பாங்க, மகாலட்சுமிபாங்க.
மகாலட்சுமி.
இல்லை சில பேர் அப்போ இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆண் பிறந்துருச்சுன்னு ஐயோ ஆண் பிறந்துச்சு வெள்ளிக்கிழமைன்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட எண்கணிதம் சார்ந்த நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஃபார்மட் நியூமராலஜியின் தந்தை டாக்டர் MahhaDanShekarRaajha சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாக நம்ம இந்த நேர்காணலுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, மண்ணுக்கும் எண்ணுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி, அது என்ன தொடர்பு சார்?
இப்போ மண் இருக்குது. இந்த மண்ணை நீங்கள் பிடிச்சி வச்சு தீபாராதனை காமிச்சிங்கனாவே ஆன்மீக ஒரு ஏறிடும். ஒரு ஏறிடுச்சுனாக்கா அதுதான் பிள்ளையாரை பிடிச்சா பிள்ளையார், அம்மனை பிடிச்சா அம்மன், சிவனை பிடிச்சா பிடிச்சா, அதில் யாருக்கும் டவுட் இல்லை. எண்ணும் அதே தான். எண்ணெய் பிடிச்சி உங்களுக்கு இந்த காரியம் நடக்கணும்னாக்கா அந்த நம்பரை செஞ்சு உங்கள் பாக்கெட்டில் வச்சாலும் நடக்கும். அந்த எண்ணெய் செஞ்சு உங்கள் வீட்டில் வச்சாலும் நடக்கும். மண்ணை பிடிச்சி என்ன பிள்ளை என்ன இதை செய்கிறோமோ அது வேலை செய்யும். எண்ணெய் பிடிச்சி வச்சுக்கிட்டு என்ன எதை செய்கிறோமோ. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்துட்டு அவங்க ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை ஆகணும் அவங்களுக்குள்ளே கரெக்டாக. இப்போ என்கிட்ட அதெல்லாம் வரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஃபேமிலியான்னு சொல்லணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ப்ராப்ளம் இருக்குது. இல்லை சார் வீட்டுக்கே போக முடியல சார், போனாவே சண்டை சார். சரி, உன் எண்ணு இது, உன் ஒய்ஃப் எண்ணு இது, நீங்கள் போனாவே சண்டை தான் போடுவீங்க, நீ சும்மா இருக்க மாட்டே, ஒய்ஃபும் இருக்காது, நீ ஒய்ஃப் இருந்தால் நீ இருக்க மாட்டே, நீ சும்மா இருந்தால் ஒய்ஃப் இருக்காது. நான் சொல்கிற நம்பரை நீ எழுதி உன் பாக்கெட்டில் வச்சுக்கோ, உன் ஒய்ஃப் உங்கள்கிட்ட சண்டையே போடாது, அவ்வளோ அஃபெக்ஷனேட்டாக இருக்கும்.
சார் தயவு செஞ்சு அந்த நம்பர் என்னன்னு சொல்லிடுங்க சார், நிறைய குடும்பஸ்தர்களுக்கு உதவியா இருக்கும் சார்.
இல்லைம்மா, இப்போ நான் சொல்ல போகிறது அந்த நம்பர் அவங்களுக்கு கனெக்டாக, நான் என்ன சொல்கிறேன், கனெக்டாக இருக்கிறவங்க போன எல்லாம் அப்படியே ப்ளைனாக எல்லோரும் அதை போட்டுறாதீங்க, எல்லாத்துக்கும் அது பொருந்தாது. அந்த 2 நம்பர் உள்ளவங்களுக்கு அவங்க போடணும், நீங்கள் எல்லோரும் போட்டிருக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு 8ஆம் நம்பர் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு கனெக்ட் இல்லாத ஒரு நம்பர் வந்துட்டு 3ஆம் நம்பர் கனெக்ட், 30ஆம் தேதி உள்ளவங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. 2 பேருக்கு ப்ராப்ளம் இருக்காது, ஆனால் ப்ராப்ளம் வந்தால் ஓயாது. 2 பேரும் ஈகோ உள்ள பார்ட்டி தான். இவங்களும் ஈகோ இருப்பாங்க, இவங்களும் இருப்பாங்க. அந்த ஈகோனால இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இருக்காது, அப்படியே இதாக நின்றுவாங்க. இதனால் பசங்களும் சஃபர் ஆகும். ஃபோன் பண்ணி கேட்பாங்க, அப்படியா நீ 8ஆ நீ 3ஆ, ஒன்றும் கவலை இல்லை, நீ 8ஆம் நம்பர் 5ஆ செஞ்சு செஞ்சு பாக்கெட்டில் வச்சு விட்ருங்க. இவருக்கு 3ஆ 1 19 செஞ்சிக்கிட்டு இருக்கு, 19 செஞ்சு இவர் பாக்கெட்டில் வச்சுருங்க. இப்போ 2 பேரும் கேட்டால் தனித்தனியாக சொல்லலாம். ஒருத்தர் தான் கேட்டாங்க அப்படின்னாக்கா 30ஆம் தேதி கேட்குறவர் நீங்கள் 19 வச்சுக்கிறீங்க அப்படின்றோம். 8 கேட்கவே இல்லை விட்டுருங்க, இவர் 19 வைக்க சொல்லிடுங்க. அப்படியே சாஃப்டாயிடுவாங்க. இவரும் சாஃப்டாயிடுவார். முதல்ல பேசுகிறவர் சாஃப்டாயிடுவார். ஏன்னா இங்கே தானே ஆரம்பிக்கணும். முதல்ல யார் பண்ணாலும் இவங்க சாஃப்டாயிடுவாங்க. இவர் சாப்பிட்டோன்னா அவங்க எதிர் தரப்பில் அவங்களும் சாஃப்டாயிடுவாங்க. அவங்களுக்குள்ள அந்யோன்யம் வந்துடும். இது இந்த நம்பருக்கு பொருந்தும். சில பேர் 9 2 இதே கேஸு தான்.
9 2.
ஆமாம், ஒருத்தர் வீட்டில் 9, ஒருத்தர் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு 9 2. அவங்க 2 பேரும் வாயை திறந்தாலே அவங்களுக்குள்ள ஓயவே ஓயாது. ஏன்னா லைஃபு ஃபுல்லாக என்றைக்கு லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணாங்களோ முடிக்கிற வரைக்கும் ஆர்குமெண்ட் லைஃப் தான் இருக்கும். முடிவு பண்ணிடுவாங்க. நான் சொல்கிறத நீ கேட்க போகிறதில்ல, நீ சொல்கிறத நானும் கேட்க மாட்டேன். நீ சொல்கிறத நீ சொல்லு, நான் சொல்கிறத நான் சொல்கிறேன். நீ செய்கிறத நீ செஞ்சுக்கோ, நான் செய்கிறத நீ செஞ்சு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, பல வருஷம் போராடி பார்த்துட்டு அந்த அம்மாவால் அவரால் முடியல, அவரால் அந்த அம்மாவால் முடியல. நீ சொல்கிறத சொல்லிக்கோ, நான் செய்கிறத செய்கிறேன்னுவாங்க. என்கிட்ட வருவாங்க, நான் ஒரு நம்பரை சொல்கிறேன், அதை வச்சுக்கிறேங்க, 2 பேரும் கனெக்ட் ஆகிடுவீங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். நம்பரு 12 எழுதி நீங்கள் வச்சுக்கிறீங்க. அவர் சொல்லுவேன், இவங்க 12 வச்சுக்கிட்டாங்களா? இவங்க 12 வச்சுக்கிட்டா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் இடத்துல வந்து 14ஆம் நம்பரை கையில் வச்சுருங்க, பாக்கெட்டில் வச்சுருங்க. சரி, நாங்கள் பாக்கெட்லேயே எப்படி சார் வைக்கணும், வீட்டிலே சொல்லிடுங்க சார்னு சில பேர் அப்படின்னு கேட்குற ஆளுங்க இருக்காங்க. வீட்டில் வைக்கிறதுனா 6 வச்சுருங்கன்றோம், 15 வச்சுருங்கன்றோம். வீட்டில் வைக்கிறது அப்படி, பர்சனலாக வைக்கிறது தான் எப்படி? ஏன்னா இவங்க வந்து வெறும் அதுக்காக மட்டும் கேட்குறது இல்லை, பர்சனலாகவும் இவங்களுக்கு வந்து வேலை ஆகணும் இல்லையா? அதுக்கு சேர்த்து போது அதுக்கு தகுந்த மாதிரி கொடுத்துட்றேன். எங்கள் வீட்டுக்கு பொதுவாக கொடுத்துருங்க, நம்பர் 15 செஞ்சுருங்க, வீட்டில் நம்பர் செஞ்சு வீட்டில் ஹாலில் வச்சு விட்ருங்க, ஒரு பிரச்சனையும் இருக்காது. அப்போது எண்கள்ன்றது எண்ணுங்கிறது வந்து என்ன வேணாலும் பண்ணும். எண்ணு செய்யாததை மற்றவங்க யாரும் செஞ்சிட முடியாது. இப்போது நான் என்ன இப்படி கேட்குறேன், இப்போ அஸ்ட்ராலஜர் இருக்கிறாங்க, ஜோசியம் பார்க்குறாங்க, ஜாதகம் பார்க்குறாங்க. அவங்களுக்கு ராசி, நட்சத்திரம், லக்னம், தசாபுத்தி எல்லாமே பார்ப்பாங்க. உண்டு தானே அது? நீங்கள் நிறைய பேர் பேட்டி எடுத்திருப்பாங்க. எதை வேணாலும் எடுக்கட்டும், எதை வேணாலும் பார்க்கட்டும். இது இல்லாமல் அவங்களால எதையுமே பார்க்க முடியாது. எது?
பிறந்த தேதி,
அப்போ திருப்பி எங்கே வராங்க? நம் எண் கணிதத்தில் வராங்க.
எண் கணிதம்.
அதனால் ரெண்டாவது எண் கணிதத்தை கண்டுபிடிச்சது தமிழ் சித்தர் கற்கருங்கிறவர். சித்தர்களுடைய செயல்பாடுகள் எதுவுமே வந்துட்டு தப்பிதமாக போகாது.
கண்டிப்பா
அதனால் இதில் வந்து விஷயம் இருக்குது. என்ன, நான் அதிலிருந்து கொஞ்சம் வேறுபட்டு ஃபார்மட்டுங்கிற ஒரு கான்செப்டை கண்டுபிடிச்சி இந்த ஃபார்மட்டுக்குள்ளே நுழைஞ்சி, ஏன்னா மனுஷன் லைஃப்பில் எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்முலா இருக்குது. எல்லாத்துக்கும் நான் ஒரு ஃபார்முலா வச்சுக்கிறேன்பாங்க. நம்ம மேத்தமெட்டிக்ஸ் போட்டால் அதுக்கு ஒரு ஃபார்முலா, படிக்கிறதுக்கெல்லாம் ஃபார்முலா வச்சுருக்குறோம். ஆனால் நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் இது வரைக்கும் ஃபார்முலா யாருமே கண்டுபிடிக்கல. நமக்கு எது கிடைக்குதோ அதை அடாப்ட் பண்ணிக்கிறோம், அப்படியே போயிட்டுருக்குறோம். அங்கே கிடைச்ச ஓகேனாங்க அங்கே ஸ்டேபிள் ஆகிடுறோம். நல்லா ஸ்டேபிள் ஆகிட்டு அதுலேருந்து அப்படியே போயிட்டு போயிட்டே லைஃப்பை போட்டு லீட் பண்ணுறோம். ஸோ சந்தர்ப்பத்துக்காக எல்லோரும் வெயிட் பண்ணுறோம். அது கிடச்சிச்சின்னா அதுலேருந்து லைஃப்பை ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம்.
கண்டிப்பா
ஒரு ஃபார்முலா வேணும், அது நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் அந்த ஃபார்மட் நியூமராலஜியில் ஃபார்மெட் இருக்குது. அதை அடாப்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களை அதை ஃபார்மேட் பண்ணி கூப்பிட்டு போயிடும். அதனால் ஃபார்மெட்டோடு வாழுங்க. அதுதான் ஃபார்மேட் நியூமராலஜினுடைய அதனுடைய கான்செப்டே அதுதான்.
கண்டிப்பா
ஸோ அப்போ அதில் ஃபார்மெட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாக்கா அவங்களுக்கு எல்லாமே இந்த இதெல்லாம் அதில் தான் கிடைக்குது. நீங்கள் வெறும் அஸ்ட்ராலஜியில் போயிட்டுனாக்கா அது வராது.
கண்டிப்பா சார்.
இருக்கிறது சொல்ல நம்ம எக்ஸ்போஸ் பண்ணலாம். இதில் நமக்கு சொல்யூஷனே கிடைக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் தான் வந்துட்டு விஷயத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க. முன்னெல்லாம் ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அஸ்ட்ராலஜியில் போவாங்க. பிரச்சனை இருந்துச்சுன்னா போய்ட்டு புக் எடுத்துகிட்டு போவாங்க, கொடுப்பாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. அது அவங்க சொன்ன எல்லாம் உண்மை தான். இன்றைக்கி வரைக்கும் சொல்கிறது எதுவுமே உண்மை இல்லாமல் இல்லை. எங்கேயும் பொய் சொல்ல போகிறது இல்லை. எங்களுக்கு தேவை சொல்யூஷன். அப்போ என்ன பண்ணாங்க, பிரச்சனையோடு கேட்டுட்டு பிரச்சனையோடு வீட்டுக்கு போவாங்க, அப்படியே உட்காந்துருவாங்க. இந்த பிரச்சனையை இவங்க எத்தனை வருஷம் வாழ்கிறாங்க? 40 வருஷமாக, 50, 60, 80, 100 தெரியாது. அதோடு வாழ்ந்துக்கிட்டே சொல்லிட்டு போயிடுறாங்க, பாய் சொல்லிடுறாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா? நீ சொல்கிறத சொல்லு, பிரச்சனை என்ன சொல்லு, நாங்கள் கேட்டுக்கிறோம், தீர்வு எங்கேன்னு வந்துடுறாங்க, நேரம் இங்கே வந்துடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எண் கணிதத்தை போனால் ஃபார்மேட்டில் போனால் தீர்வு கிடச்சிருது நமக்கு. அது தான் தேவை. இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் சில பேரா அது லட்சம் கோடி கணக்கெல்லாம் வந்துட்டாங்க. உண்மையாக அதுதான் சார், எங்களுக்கு format numerology ஒன்று இருக்குது, அது பிரச்சனையே இல்லை. எதனா பிரச்சனை வந்ததுனாக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணுறோம், சொல்யூஷன் கொடுத்துட்றீங்க, நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம், முடிஞ்சு போயிடுச்சு. அந்த அளவுக்கு நாங்கள் ஒரு மனசெட்டுக்கு வந்துட்டோம், மைண்ட் செட்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு உலகம் ஃபுல்லாக சொல்ல வந்துட்டாங்க. ஸோ அப்போ பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை, சொல்யூஷனுக்கு ஃபார்மட் நியூமராலஜின்னு ஒன்று இருக்குது. அல்டிமேட்டாக எண் கணிதங்கிறது சொல்யூஷன் கொடுக்குறது இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. உண்மையும் அதுதான், அதை தான் இப்போ கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இந்த எண்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா என்னால் முடியுமா அப்படின்னாக்கா என்னால்னா என்னன்னு இல்லை, எண்களால் முடியும். முடியுங்கிறது தான் இவ்வளோ விஷயத்தை பேசிகிட்டு இருக்கிறோம். அதை முடிய வைக்கிறதுக்கு தான் புத்தகமாக போட்டிருக்கோம். அதை முடிய வைக்கிறதுக்கு தான் நம்ம பேட்டியே கொடுத்துட்ருக்குறோம். அதுக்கு தான் நிறைய சொல்யூஷன் கொடுக்குறோம். கண்டிப்பாக முடியும்.
நிச்சயமா சார். இப்போ பொதுவாக ஒரு விஷயம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம் அப்படின்னா மனசு அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் சார். ஒரு இடத்துல உட்கார்ந்து படிக்கவும் முடியாது, இல்லை ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துலையும் நிம்மதியாக நம்மளோட வேலையை ஃபுல் கான்சென்ட்ரேஷனோட பண்ண முடியாது. அப்போ ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து மனசு ஒத்துழைச்சு மனசை ஒருநிலைப்படுத்தி செய்யணும் அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும் சார்? எந்த எண்ணெய் பயன்படுத்தலாம்?
கரெக்ட். இதில் இது பொதுவான ஒரு கேள்வியை கேட்குறீங்க. இந்த ப்ராப்ளம் எல்லாத்துக்கும் இருக்குமான்னா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. எல்லா எண்களுக்கும் இருக்காது. இப்போ 3 12 21ஆம் தேதி, 1 10 19ஆம் தேதி அவங்களுக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கான்சன்ட்ரேஷன் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, மைண்டு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ரொம்ப கீனாக இருப்பாங்க, ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் ம் ம் எல்லாம் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த இடத்துல வந்து அந்த கான்சன்ட்ரேஷனில் டிஸ்டர்பன்ஸே இருக்காது.
எங்களுக்கெல்லாம் 10 நிமிஷம் உட்கார்ந்தாலே இங்கே அங்கன்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அது சில நம்பரு, எல்லா நம்பருக்கும் அந்த ப்ராப்ளம் இருக்காது. அது 9 12 27க்கு இதுவே இடிஞ்சு இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க. அதனால் சில எண்களுக்கு தான் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், சில எண்களுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளமே கிடையாது. உங்கள் கேள்வி வேணால் இப்படி பிரிச்சுக்கிடலாம். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம், கான்சன்ட்ரேஷனே இல்லை அப்படின்னும் போது. இப்போ எனக்கு வந்து கூட பார்த்திங்கன்னா சில குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வயசே 5 தான் இருக்கும், 6 வயசு தான் இருக்கும். சில பேர் நம்ம ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு பேசவே மாட்டாங்க. ரெண்டாவது நம்ம 40 வருஷம் இந்த ஃபீல்டில் இருக்கோம், சார் சொல்லிட்டா கரெக்டாக, ஐயா சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் சொல்லுவாங்க. சில பேர் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது இல்லையா? சார் இப்போ என் குழந்தைக்கு ப்ராப்ளம் என்ன இருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதுக்கு நாங்கள் ஏன் பேர் மாற்றணும்? நாளைக்கு அது வளர்ந்ததுக்கப்புறம் கேட்குமே. சொல்லுவேன், அது கேட்குதோ இல்லையா, நீங்கள் கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறதுக்கு நான் முதல்ல பதில் சொல்கிறேன்னு. அப்புறம் சிரிப்பாங்க.
அது மாற்றிட்டதுக்கப்புறம் அது ஏன் கேட்க போகுது, அதுதான் பேரை மாற்றிட்டோமே. நான் சொன்னேன் சிம்பிளாக அந்த டேட்டெல்லாம் படித்து பார்ப்பேன், அதை ஒரு அனலைஸ் பண்ணி பார்ப்பேன், பேரை போடுவேன், எல்லாத்தையும் கணக்கு போட்டுட்டு அடுத்த செகண்டே ஃப்ராக்சர் செகண்டில் பார்த்து சொல்லி, இல்லைங்க அந்த குழந்தைக்கு கான்சன்ட்ரேஷனே இல்லைங்க, அடுத்து லிசனிங்கே இல்லை. நீங்கள் 4-5 தடவை கூப்பிட்டா தான் அந்த குழந்தைய உங்களை திரும்பி பார்க்கும். அதுக்காக நீங்கள் காது கேட்கலன்னு நினைக்காதீங்க, அதெல்லாம் காதெல்லாம் ஷார்ப்பு, அதுக்கு லிசனிங் இல்லை. அப்போ லிசனிங் இல்லைன்னு சொல்லும்போது கான்சன்ட்ரேஷன் இல்லை. இது வந்து குழந்தை பருவத்தில் இருக்குது. அப்படி இருக்கும் போகும்போது அது ஏன்னு கேட்டுட்டு, ஆமாம் சார் அப்படியே சொல்லிட்டீங்க சார், அப்போ உடனே நீங்கள் சொன்னது கரெக்டாக சார், அப்போ நான் பேரை மாற்றிடுவேன்னாங்க. நீ மாற்றுறதெல்லாம் இருக்கட்டும், இது கரெக்டாக இல்லையா? கரெக்டாக சொன்னீங்க சார், அதான் ப்ராப்ளம்னுவாங்க. அதில் இன்னும் சில குழந்தை படிக்கிறதெல்லாம் இருக்கும், நல்லா படிக்குங்க, வீட்டில் நல்லா படிக்குங்க, எக்ஸாம் நேரத்தில் மட்டும் இவங்க படித்தது மெமரி வெளியே வராது. எக்ஸாம் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வருவாங்க, இவங்க படித்தது அப்படியே திருப்பி வெளியே எக்ஸ்போஸ் வரும். அவங்க அடாடா அங்கே விட்டுட்டு பண்ணுவாங்க. இப்படி இருக்குது. அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாம் ப்ராப்ளம் மாதிரியே தான். அந்த எக்ஸ்போஸரும் வந்துட்டு அந்த நேரத்தில் பார்த்தோம்னா இப்போ கிடைக்கும். இதுக்கும் நம்பர் இருக்குதுன்னு நான் சொல்ல வரேன். இதுக்கும் நம்பர் தான் காரணமா? எஸ். பேர் தான் காரணமா? ஆமாம். நம்பரில் அது மாதிரி இருந்தால் பேர் கனெக்ட் ஆகாது. கனெக்ட் பண்ணி விட்டால் சரியா ரீட்டைன் ஆகிடும் எல்லாமே. நீ கேட்டது கான்சன்ட்ரேஷனே இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுறது?
சார், நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அந்த விஷயத்த வந்து அந்த கான்சென்ட்ரேஷனோடவே ஃபுல் ஃப்ளெஜ்டாக முடிக்கணும் சார். அதுக்கு என்ன சார் நாங்கள் பண்ணணும்?
அதுதான் கேட்டீங்க. கான்சன்ட்ரேஷன் இல்லை என்ன அப்படின்னாக்கா பேர் தான். உங்கள் டேட்டுக்கு இப்போ சப்போஸ் ஒருத்தர் வந்துட்டு 7ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு, அவருக்கு பேரை நீங்கள் 1ல் வைக்கிறீங்க. 7ஆம் தேதி பிறந்து 1ல் பேர் வச்சிங்கனாக்காவே கான்சன்ட்ரேஷன் இருக்காது. 7ஆம் தேதி பிறந்து 3ஆம் நம்பரில் இருந்துனாக்கா லிசனிங்கே இருக்காது. 7ஆம் தேதி பிறந்து 4ல் இருந்தோன்னாக்கா ஹைப்பர் டென்ஷனில் இருப்பாங்க. 7ஆம் தேதி பிறந்து 8ல் பேர் இருந்ததுனாக்கா இருக்கிறதுலே அவங்க தான் வந்துட்டு ரொம்ப ஓவர் அக்ரெசிவ் இருப்பாங்க. இப்படியே எல்லா நம்பருக்கும் சொல்லிகிட்டே போகலாம். அதனால் வந்துட்டு நம்பரை வந்து அதுக்குன்னு ஒன்று ஒரு வீரியத்தை தாண்டி பேர் சரியாக அமையலைன்னாக்கா அதனுடைய வீரியம் டூ ஹெவி ஆயிரும். ஏன்னா எல்லாத்துக்குமே பவர் வந்து ஜாஸ்தி இதில். அதான் முதல்ல நம்ம ஒரு வேறு இதில் சொல்லும்போது இப்போல்லாம் நம்பர்லாம் வந்துட்டு டூ ஹையாக வேலை செய்யுது, மாறி போயிடுச்சு. எல்லா நம்பருக்கும் வீரியம் ஏறி போயிடுச்சு. கிரகம் மாறிடுச்சு, கிரகம் கூடிருச்சு, கிரகம் புதுசு புதுசாக வந்துடுச்சு. அந்த காலகட்டத்துக்கு பேசுறது இப்போ இல்லைனாக்கா நம்பர் மாறிடுச்சு. அப்போ மட்டும் இருந்து இப்போ அதான் வீரியமாக ஆகி போயிடுச்சு. அதனால் இப்போ அதுக்கு அந்த வீரியத்தை இந்த பேர் மூலியமாக சாஃப்ட் பண்ணிடணும். அது சாஃப்ட் பண்ணி எல்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் சாஃப்டாகிடுறீங்க. நீங்கள் சாஃப்டானதை எல்லாம் காரியம் முடிச்சிடலாமே. அதனால் பேர் மூலியமாக நம்ம டியூன் பண்ணிட்டாவே கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆகும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கான்சன்ட்ரேஷன் உள்ளே வந்துடும். கான்சன்ட்ரேஷன் என்றைக்கு ஒரு ஆளுக்கு உள்ளே வந்ததோ அவங்க அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்.
சக்ஸஸை நோக்கி போயிடலாம். சக்ஸஸை நோக்கி போயிட்டாக்கா சக்ஸஸை பார்த்துட்டாங்கனாக்கா அச்சீவ் பண்ணுறதுக்கு போயிடலாம். இதை வேறு அவ்வளோதான் அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க போயிட்டே இருக்க வேண்டியது தான், நான் ஸ்டாப் லைஃப்.
சார், இப்போ இந்த எண்ணில் பிறந்தவங்களுக்கு, இந்த கூட்டு எண்ணில் பிறந்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த எண்கணித பலன்கள் சொன்னோம் சார். இப்போ இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு இந்தந்த விஷயங்கள் இருக்கும், இந்தந்த விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத கிழமையின் அடிப்படையிலையும் நம்மளால சொல்ல முடியுமா சார்?
ஆமாம், வாரத்தில் 7 நாள் வரப்போகுது இல்லையா? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை வரைக்கும், ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வரப்போகுது. ஒவ்வொரு கிழமை பிறந்தால் கூட அந்த கிழமை கூட நம்ம லைஃப்பில் வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதான், 100% பண்ணும். அப்போ நம்பரும் வேலை செய்யுன்றீங்க, கிழமையும் வேலை செய்யுன்றீங்க, அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. இப்போ பாருங்கள், இப்படி சொல்கிறோம் பாருங்கள், ஞாயிற்றுக்கிழமைலேருந்து வருவோம். ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறந்திருக்காங்க. ஒருத்தர் இல்லை, எல்லோரும் யார் யார் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தாங்களோ இருக்கட்டும். பொதுவாக கிராமத்தில் ஒரு பழமொழி, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தால் நாய் படாத பாடம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, உட்காரத்துக்கு ஓய்வே இருக்காது. ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருந்தாக்கா அவங்க அந்த இடத்துல இருந்து பக்கத்து இடத்துல போயிருப்பாங்க, பிறந்த இடத்துல இருக்க மாட்டாங்க, வேறு இடத்துக்கு போயிடுவாங்க. லைஃப்பை கடைசி ஒரு காலம் வரைக்கும், என்றைக்கு பிறந்தாங்களோ கடைசி காலம் வரைக்கும் எத்தனை வயசானாலும் அவங்க வேலை செஞ்சால் தான் சாப்பாடு. ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு அதுதான். அதில் புரிஞ்சுக்கிறது என்ன புரிஞ்சுக்கிறோன்னாக்கா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை பிறந்த நாய் படாத பாடு அப்படின்னு போகும்போது உங்களுக்கு என்ன வயசாகுதோ வேலை செய்யணும். பசங்க இருக்கும், எல்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் அவங்க சூழ்நிலை அப்படி கொண்டு போய் விட்டுரும். அப்போது ஞாயிற்றுக்கிழமைக்கு வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்ணும். ஞாயிற்றுக்கிழமை நல்ல நாள் இல்லையா அப்படின்னா நான் அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுவேன். ஞாயிற்றுக்கிழமை பிறந்துட்டிங்களா, திருமணம் ஆகாதவங்களுக்கு, ஆனவங்க திருப்பி ட்ரைலாம் பண்ணாதீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு ஆகாதவங்க ஞாயிற்றுக்கிழமை திருமணம் பண்ணிடுங்க, அது காம்பன்சேட் ஆயிரும். உங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்ததை அந்த பிரச்சனை அதோடு போயிடும். என்றைக்கு திருமணம் பண்ணுறீங்களோ அதோடு போயிடும்,
எப்படி சார் பழகிரும்னு சொல்றீங்களா இல்ல பிரச்சனை முடிஞ்சிரும்ன்றீங்களா?
பிரச்சனை முடிஞ்சிடும். ஆமாம், நான் தான் வேறு ஒரு டைட்டில் இன்னொரு இடத்துல பேசுவேன். நம்ம இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இல்லை, அதனால் நான் சொல்லலை. திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு மனுஷனுக்கு ஒரு பிறந்த தேதி, திருமணம் யார் யாருக்கெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த தேதி 2 தேதி.
திருமண தேதியையும் சேர்த்து.
திருமணம் தேதியும் பிறந்த தேதிக்கு சமம். திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒருத்தர் 5ஆம் தேதி பிறந்திருக்கிறாரு, அவருக்கு எங்கே போனாலும் 5 தான் அவரை வந்து வேலை செய்யும். திருமணம் நடக்கும் போகும்போது அவங்களுக்கு வந்துட்டு சப்போஸ் அவங்க வந்துட்டு 8ஆம் தேதி திருமணம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், 5ஆம் தேதியாக வந்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் ஆனதுக்கப்புறம் 8ஆம் தேதியாக வருது. அப்போ திருமண தேதி அவங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. அந்த நம்பர் மட்டும் வரல, அந்த நம்பருக்கு உண்டானையும் தாக்கங்களும் அந்த நம்பருக்கு உண்டானிய ஃபேக்ட்டு இன்ஃபேக்ட்டு எல்லாமே உங்கள் லைஃப்பில் வேலை செய்யும். அப்போ திருமணம் ஆனவங்களுக்கு முன்னாடி ஒரு தேதி, ஆனவங்களுக்கு 2 தேதி. அப்போ அதே மாதிரி தான் எல்லா இடத்துக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேலை செய்யும்.
இது வந்து எல்லாத்துக்கும் எல்லா எண்களுக்கும் பொருந்த தான் செய்யும்.
திங்கள் கிழமையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் சார்?
திங்கக்கிழமை பிறந்தவங்க அவங்களுக்கு எல்லாமே அந்த காலமாக பிறந்தவங்களுக்கு அவங்க எல்லாமே சக்ஸஸ் தான். நீங்கள் எதை தொட்டாலும் அன்றைக்கி சக்ஸஸ் தான் அவங்களுக்கு. ஒரு இடத்துல அவங்க வந்துட்டு இன்கம்ப்ளீட்டடுன்றது எதுவுமே கிடையாது. அந்த அந்த டேவே அவங்களுக்கு வந்துட்டு வேலை செஞ்சு கொடுத்துரும். அதனால் திங்கக்கிழமை பிறந்தவங்க, அந்த கிழமை பிறந்தவங்க லைஃப்பில் டிஃபீட் ஆனதே கிடையாது, ஜெயிச்சிக்கிட்டே இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க, நம்ம செவ்வாய்க்கிழமைனாக்கா கிராமத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, செவ்வாய் வெறுவாயின்னுவாங்க. அதே மாற்றி சொல்லுங்கள், செவ்வாய் பெருவாயின்னு கூட வச்சுக்கிறேங்க,
செவ்வாய் வருவாய்.
செவ்வாய் வருவாயின்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுதான் உண்மை. நீங்கள் வடநாட்டெல்லாம் போனீங்கன்னாக்கா எந்த ஒரு காரியத்தை செவ்வாய்க்கிழமை தான் செய்வாங்க. எந்த காரியத்தை ஒரு கம்பெனியை ஓப்பன் பண்ணுறது செவ்வாய்க்கிழமை தான் பண்ணுவாங்க. அதனால் வந்துட்டு அது விஷயம் தெரியாதவங்களுக்கு தான் அது மாதிரி. இப்போ நான் கூட ஒரு காரியம் எது எடுத்து செஞ்சாலும் செவ்வாய்க்கிழமை தான் செய்வேன். ஏன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எல்லோரும் நினைக்கிறது வேற ஒன்று நினச்சிக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை வந்து சிவனுக்கு உகந்த நாள், முருகருக்குன்னு சொல்லுவாங்க. என்ன பஸ் முருகர் சிவன் ரெண்டும் ஒன்று தான். ஏன்னா முருகரை வந்து பிடிச்சி வச்சது சிவன் தான். அப்படி 5 இதை பிடிச்சாரு, 5 பவர் ஒரே நேரத்தில் ஏற்றி விட்டார் சிவன் முருகருக்கு. அதுதான் அதுக்கு 5 6 பவர். அதனால தான் 6 பவர் அவருக்கு இருக்குது. அதனால் சிவனும் அவரும் ஒன்று தாங்கிறது. அதனால் அது இங்கே சொன்னாலும் ஒன்று, இங்கேயும் ஹரிகரா, இங்கேயும் அரகரா, இங்கேயும் ஓம், இங்கேயும். <laughs> ஸோ செவ்வாய்க்கிழமை வந்து அந்த பவர். புதன்கிழமை வந்துட்டு லைஃப்பில் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு எந்த காரியம் எடுத்து செஞ்சாலும் புதன்கிழமை வந்துட்டு அவங்களுக்கு அறியாமல் ஒரு சக்ஸஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சார், பொதுவாக அந்த புண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஏன்
ஆமாம், சொல்லுவாங்க, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் இப்போ பொண்ணும் கிடைக்கல, புதன் பொண்ணு எங்கம்மா கிடைக்குது? 65% உள்ளவங்க ஜென்ஸ் இருக்கிறாங்க, 35% தான் லேடிஸ் இருக்காங்க. இதை நான் பல வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதை இப்போ தான் 6-7 வருஷத்துக்கு முன்னாடி தான் அது ஒரு ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்கிறாங்க. நான் 17-18 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன். இதே வந்து 2030 திருப்பி மாறப்போகுது. பெண்கள் வந்துட்டு 65% போயிட்டு ஆண்கள் 35 மாறும். எல்லாம் சைக்கிள் செயின் தான். அப்போது பெண்கள் இப்போ நிறைய ஆயிரும், ஆண்களுக்கு ஷார்ட்டேஜ் ஆயிடுவாங்க. 2030 இது நடக்க தான் போகுது. இதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
எப்போ சார்? 2030லயா?
ஆமாம், இன்னும் 5 வருஷம் தான் இருக்குது. ஒன்றும் தவறு இல்லை, இருக்கட்டும், நடந்தால் நடக்கட்டும் எல்லாம். அதெல்லாம் வரது செயின் தானே, அப்படியே ரொட்டீனில் போயிட்டே தான் இருக்க போகுது. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா இப்போ ஏற்கனவே 17-12 வருஷம் சொன்னோம். அப்போ அதுலேருந்து ஒரு 15 வருஷம், ஒரு 20 வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் நடக்குது. அப்படியே செயின் மாதிரி வரும். அதனால் புதன்கிழமை அவங்களுக்கு வந்துட்டு அந்த கிழமையில் பிறந்துருச்சுன்னா இதெல்லாம் என்னன்னாக்கா அப்போ தேதியெலாம் இருக்குது, நம்பர்லாம் இருக்குது. அதை தாண்டி இந்த கிழமையும் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு, நம்ம இங்கிலீஷில் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுறோம், மாரல்னு சொல்லுவோம். மாரல் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அஃபெக்டோ எஃபெக்டோ நாட்களும் வந்து அவங்களுக்கு வந்துட்டு அது கொடுக்க தான் செய்யும்.
வேலைக்கிழமை பிறந்தவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து ஆன்மீகத்தன்மை அதிகமாக இருக்கும். ஏங்க வேலைக்கிழமை பிறந்தவங்க அப்படி சொல்கிறீங்கன்னாக்கா, கடவுள் அனைத்து கடவுளும் பிறந்த கிழமை வேலைக்கிழமை. அதனால் வேலைக்கிழமைன்னு ஒருத்தர் யாருன்னா பிறந்திருக்காங்கனாக்கா அவங்கள அறியாமலே ஆன்மீகம் உள்ளே வந்துடும். வெள்ளிக்கிழமை பிறந்துட்டாக்க நல்லது அப்படிம்பாங்க. வெள்ளிக்கிழமை வந்துட்டு பெண் குழந்தை பிறந்துச்சு, ஐயோ பொண்ணு பிறந்துருச்சும்பாங்க, மகாலட்சுமிம்பாங்க.
மகாலட்சுமி.
இல்லை சில பேர் அப்போ இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆண் பிறந்துருச்சுன்னு ஐயோ ஆண் பிறந்துச்சு வெள்ளிக்கிழமைன்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமை யாருமே பிறக்கூடாது தான்.
ஏன் சார்?
காரணம் வந்துட்டு நீங்கள் பாருங்களேன், 3 மதத்துலேயும் பாருங்கள். கிறிஸ்டின் எடுத்துக்கங்க குட் ஃப்ரைடே, முஸ்லீம்கள் எடுத்து பாருங்கள், எல்லா நாளும் தொழுகை பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் நமாஸும் 5 முறை பண்ணுவாங்க தொழுகை, அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வாரம். நம்ம இந்துலையும் எடுத்துக்கோங்க, மற்ற நாள்லாம் பெண்கள்லாம் கோயிலுக்கு போகிறாங்களோ இல்லையோ, வெள்ளிக்கிழமை கட்டாயம் போகிறாங்க. ஏன் மற்ற நாள் போகிறீங்க ஏன் வேண்டாம்னு சொன்னான்?
ஏன்னா அந்த ஒரு நாளை வந்து ரொம்ப புனிதத்துவம் நிறைந்த ஒரு நாளா வச்சிருக்காங்க
இல்லை, அதுக்கு தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன். அப்போது வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஏதோ ஒரு ரகசியத்தை இறைவன் ஒளித்து வைத்திருக்கிறார். அந்த ரகசியத்தை நீங்கள் எந்த மதம்னாலும் இருந்துக்குங்க, ஆன்மீகத்தை அதிகப்படியாக அன்னைக்கு நீங்கள் வணங்கினால் செஞ்சினாக்கால் உங்களுடைய தாக்கத்தை குறைக்கும். அப்போ அது இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் யார் எடுத்துக்கிட்டாலும் வெள்ளிக்கிழமை வந்து பிரியாரிட்டி அதிகம் கொடுக்குறோம். கொடுக்கும்போது அவங்கவுங்க தாக்கத்தை அது குறைச்சிருது. அப்போது அதை நம்ம செய்யலைனாக்கா ஹெவியாக இருக்கும். வீட்டுக்கு வீட்டுக்கு நம்ம போயிட்டு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் போனால் கூட போதும். அப்போ நம்ம செய்யணுன்றது தான். அதை கடைப்பிடிக்காதவங்க வீட்டில் வந்துட்டு தான் ஹெவியான ப்ராப்ளத்தை கொடுக்குது. அது கொடுக்குறது கொடுக்கட்டும், அது விட்டுருங்க. அப்போ வெள்ளிக்கிழமை பிறக்கிறது சரியில்லையானா அப்போ பிறந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்துக்கு பார்ப்போம். சனிக்கிழமை இந்த இருக்கிற கிழமையிலே வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி உள்ளவங்க சனிக்கிழமை தான். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே லக்கு தான். உதாரணத்துக்கு இப்போ படிச்சுட்டு வேலையே கிடைக்கல, வேலை கிடைச்சவங்களுக்கு கூட வருமானம் அவ்வளோ இருக்காது, வேலையே போகல, ஆனால் அவ்வளோ காசு கொடுப்பாங்க, கிடைக்கும். உதாரணம் அதுன்னு ஒரு டைமிங் தான் வச்சுக்கிறீங்களேன். வேலைக்கே போகிறாங்க, மற்றவங்களுக்கு இவங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரே வேலை இருக்கும், இவருக்கு மட்டும் இன்கம் அதிகமாக இருக்கும், பிஸ்னஸ் பண்ணுறாங்க அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை வந்துட்டு இன்னொரு படி மேலே போய் சொல்லணுன்னாக்கா லைஃப்பை ரொம்ப என்ஜாய் பண்ணி வாழ்வாங்க. கடைசியில் don't care master தான். லைஃப்பில் எந்த வித கவலையே இல்லாதவங்க. எவ்வளோ தலைக்கு மேலே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை வந்துட்டு அது ஒரு பிரச்சனையாகவே எடுத்துக்க மாட்டாங்க. எல்லாத்துக்குமே don't care master அவங்க. ப்ராப்ளன்றது ப்ராப்ளத்தையே பார்த்துக்க மாட்டாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ கூடயே அவங்களுக்கு அதிர்ஷ்டமும் கூட சேர்ந்து வேலை செய்யுது. அப்போது ஞாயிறு டு சனிக்கிழமை வரைக்கும் சொல்லியாச்சு.
சார். இப்போ பொதுவாக நம்மளுடைய நேர்காணலை நீங்கள் எல்லா வாரமும் ஒரு ஆன்மீக தகவல் சொல்லுவீங்க. இந்த வாரத்திற்கான ஆன்மீக தகவல் என்ன சார்?
காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரஸ் கோவில்னு இருக்குது. ஏகாம்பரேஸ்வரர் கோயிலில் ஒரு மாமரம் இருக்குது. அந்த மாமரம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாமரம் வந்துட்டு அது பக்கத்துலேயே மணலாலே உருவாக்கப்பட்டது உள்ள வடிவம் இருக்குது.
சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணம் ஆகும்போது அங்கே தான் நடந்ததுன்னு சொல்லி ஆன்மீக வரலாறு சொல்கிறாங்க. ஆனால் நாம் வந்து கைலாய மலை நடந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆன்மீக கூட்டத்தில் நிறைய விஷயங்கள் வந்து வேறுபடும், மாறுபடும். நாம் எல்லாத்தையும் போய் ஆராய்ச்சி பண்ண முடியாது. இருக்கலாம், தாள் இங்கே கட்டியிருக்கலாம், அவர் அங்கே ரிசப்ஷன் கூட வச்சுருப்பார் கைலாய மலையில். ஏன் இருக்கக்கூடாது? எல்லாத்துக்கும் நம்ம முன்னோடி வந்து அந்த காலத்தில் இது தானே, அப்புறம் ஏன் இல்லை சொல்ல போகிறோம்?
வச்சிருக்கலாம். சிவா
இப்போ ராக்கெட் இருக்குல்ல, இப்போ விட்டாங்கள ராக்கெட்டெல்லாம், அதெல்லாம் என்னது?
வச்சிருப்பார் சார்.
அந்த காலத்தில் என்னது? அம்பு தானே. கரெக்டாக இங்கேருந்து அங்கே போய் அடிச்சுதா பாஞ்சுதா இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு வரலாற்று முன்னோடி வந்து நம்மளுடைய ஆன்மீகம் தான். அதனால் வந்துட்டு அந்த மாமரத்துக்கு கீழே தான் நின்று அங்கேன்னு தான் பார்வதிக்கு அவர் தாலி கட்டினதா திருமணமே ஆச்சுன்னு ஒரு வரலாறு. இதில் சொல்கிறது என்னன்னாக்கா, அந்த மாமரத்தில் அங்கே மாமரத்தில் நின்று நீங்கள் வணங்கினாலே அவ்வளோ ஒரு சக்திக்கு இருக்குது. சிவனை வணங்குனதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த சிவனுக்கு அது மட்டும் இல்லாமல் சிவனும் பார்வதிக்கும் கல்யாணம் நடந்தது. அந்த கோவிலில் போய் திருமணம் நடந்ததுனாக்கா சிவனும் பார்வதியும் இந்த உலகத்துக்கு எப்படி நன்மைலாம் செய்கிறாங்களோ அங்கே திருமணம் பண்ணவங்களும் அவங்களால மற்றவங்களுக்கு நன்மை கிடைக்கும், அவங்களும் நன்மையோடு வாழ்வாங்க.
சார் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மண்ணுக்கும் எண்ணுக்கும் இருக்க தொடர்புல துவங்கி ஒரு கான்சன்ட்ரேஷன் பவர் நமக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அதுக்கு என்ன மாதிரியான அடிப்படையில எண்கள் காரணமா இருக்கு அப்படிங்கிறதோடு சேர்த்து இந்த வார ஆன்மீக தகவல் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லியிருக்கீங்க. இந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள் இப்படிதான் இருக்கும், இந்த கிழமையில பிறந்துட்டோமேன்னு சொல்லி கவலைப்படாதீங்க, அதுக்கப்புறம் இதை என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து எண்கணிதமே உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நிச்சயம் இது பார்க்கிற நேயர்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை கொண்டு போய் சேர்க்கும்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்மா.
வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.